வணக்கம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தேச விடுதலைக்காக எழுந்த பெரிய பெரிய கர்ஜனைகள், இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு தனி மனுஷனோட மனசுக்குள்ள இருந்த சின்ன சின்ன ஆசைகள், ஏக்கங்கள். போன நூற்றாண்டுல நம்ம நவீன தமிழ் இலக்கியம் இந்த ரெண்டு உலகத்தையும் தன்னோட வார்த்தைகளால எப்படி ஒன்னு சேர்த்துது? வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்துல நாமளும் சேர்ந்து போலாம். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம். இது சும்மா ஒரு கவிதை வரி மட்டும் இல்லைங்க, ஒரு சமுதாயத்தோட மனசாட்சியே பிடிச்சு உழுக்குன ஒரு புரட்சி குரல் இது. சொல்லப்போனா இந்த ஒரு வரியில இருந்து தான் நவீன தமிழ் இலக்கியத்தோட ஒரு புது அத்தியாயமே தொடங்குச்சு. சரி, முதல்ல நம்ம எங்க போப் போறோம்னா வார்த்தைகளையே ஆயுதமா மாத்தின கவிஞர்களோட போர்க்களத்துக்கு தான். தன்னோட பேனா முனையால ஒரு பெரிய தேசத்தையே தூக்கத்திலிருந்து எழுப்புனவங்க இவங்க. ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரே டைம்ல மூணு பெரிய கவிதை ஆளுமைகள் உருவாகியிருக்காங்க. பாரதியார், நாமக்கல் கவிஞர், பாரதிதாசன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாதை, ஒரு வழி. ஆனா மூணு பேரோட லட்சியமும் ஒண்ணுதான். அது என்னன்னா, தங்களோட மக்களுக்கும் மொழிக்கும் ஒரு புது விடியலை கொண்டு வரணும். பாரதியாரோட கனவு எவ்வளவு பெருசுன்னு பாருங்களேன். சாதி, மத வித்தியாசம் எதுவுமே இல்லாத ஒரு சமத்துவமான பாரதம். இங்க பிச்சைக்காரனும் கிடையாது, அரசனும் கிடையாது. ஒவ்வொரு குடிமகனும் சுயமரியாதையோட தலை நிமிர்ந்து நிக்கிற ஒரு தேசம். அதனாலதான் அவர் சொன்னாரு, அனைவரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு. அப்போ விடுதலைக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கா? இல்ல, இங்க ரெண்டு பாதையை நாம பாக்குறோம். ஒரு பக்கம் புலி மாதிரி போருக்கு புறப்படுங்க அப்படின்னு கர்ஜிக்கிறார் பாரதிதாசன். இன்னொரு பக்கமும் கத்தியின்றி ரத்தமின்றி அமைதியான வழியில போராட கூப்பிடுறார் நாமக்கல் கவிஞர். ஒன்னு நெருப்பு மாதிரி, இன்னொன்னு தண்ணி மாதிரி. ஆனா ரெண்டுமே மாற்றத்துக்கான சக்தி வாய்ந்த கருவிகள் தான். ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு தேசமே ஒரு பெரிய கனவை நோக்கி ஓடிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள வாடுற ஒரு சாதாரண மனுஷனோட மனசுல என்ன ஓடிட்டு இருந்துச்சு? அவனோட கனவுகள் என்ன? அவனோட போராட்டங்கள் என்ன? வாங்க, இந்த கேள்விக்கான பதில நம்ம சிறுகதைகள்ல தேடலாம். சரி, நாம இப்போ ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. இங்க நாம பார்க்க போறது நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களோட மனசுக்குள்ள நடக்கிற போராட்டங்களை பத்தி தான். வாங்க, புதுமை பித்தனோட கடிதம் கதைக்குள்ள போலாம். இதுல சிங்காரவேலுன்னு ஒரு எழுத்தாளர் வராரு. அவருக்கு ஒரு சின்ன பாராட்டு கிடைச்சா கூட அது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு கலைஞனோட பசிக்கு கிடைக்கிற ஊக்கமளிக்கும் உணவு மாதிரி. ஒரு ஆர்டிஸ்டோட மனசு ஒரு செகண்ட்ல எப்படியெல்லாம் மாறுதுன்னு பாருங்க. முதல்ல யாரும் நம்மள கண்டுக்கலையேன்னு விரக்தியோட உச்சியில இருக்காரு. அப்போ திடீர்னு ஒரு பாராட்டு கடிதம் வருது. சந்தோஷத்துல வானத்துல பறக்கிறாரு. ஆனா அடுத்த நிமிஷமே இது நம்ம ஃப்ரெண்ட் யாராவது கிண்டல் பண்றாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. உடனே கோவத்தோட பாதாளத்துக்கு போயிடுறாரு. அந்த ஒரே ஒரு லெட்டர் ஒரே நாள்ல அவர் சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் கூட்டிட்டு போயிட்டு வந்துருது.
சரி, அடுத்ததா ஜெயகாந்தனோட வாய் சொற்கள் கதை. ருக்குமணி, கண்ணப்பன் ரெண்டு பேருக்குமே கண் பார்வை கிடையாது. அவங்களுக்கு இந்த உலகமே சத்தம்தான், வார்த்தைகள் தான். அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க மாட்டாங்க, கேட்டுக்குவாங்க.
நீதான் எனக்கு கண்ணே இனிமேலே. அடடா, இந்த ஒரு வரியில எவ்வளோ அர்த்தம் இருக்கு பாருங்க. வள்ளுவர் என்ன சொன்னார்? கண்ணோடு கண்ணு பேசும்போது வார்த்தைக்கு வேலையே இல்லைன்னு. ஆனா இவங்களுக்கு இவங்களுக்கு வார்த்தை தான் கண்ணு. அந்த வார்த்தைகளை வச்சே அவங்க ஒரு புது உலகத்தையே உருவாக்கிக்கிறாங்க.
இப்ப நம்ம பார்க்க போறது சவிதா சௌமியா பத்தி. அக்கா தங்கச்சிங்க, ஒரே ரத்தம், ஒரே வீட்ல வளர்ந்தவங்க. ஆனா போக போக அவங்களோட எண்ணங்கள், அவங்க உலகத்தை பார்க்கிற விதம் மைல் கணக்குல தள்ளி போயிடுது.
அவங்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை பாருங்களேன். பிள்ளைங்களை வளர்க்கறதுல இருந்து கடவுள் நம்பிக்கை, மத்தவங்களுக்கு உதவுறது வரைக்கும் எல்லாத்துலயுமே ரெண்டு பேரும் நார்த் போல் சவுத் போல் மாதிரி இருக்காங்க. ஒருத்தர் புதுசா யோசிக்கிறாங்க, இன்னொருத்தர் பாரம்பரியத்துல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அன்பு அவங்கள இணைச்சு வச்சாலும் அவங்களோட கொள்கைகள் அவங்கள அந்நியர்களா மாத்திடுது.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது தமிழ் மொழியோட மீன்கள் கவிதை. வறுமைனா என்ன, அதோட வலி என்னங்கிறத வார்த்தையாலேயே நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. உழைக்கிற மக்கள் படுற கஷ்டத்தை மனச உருக்குற மாதிரி நம்ம கிட்ட சொல்றாரு.
ஒரு ஏழை வீட்டு கூரையில இருக்கிற ஓட்டை, அது வெறும் ஓட்டையா இல்ல வானம்ங்கிற கடல்ல இருந்து கிடைச்ச முத்தா? என்ன ஒரு கற்பனை பாருங்க. அந்த கொடூரமான வறுமையில கூட அவரால ஒரு சோகமான அழக பார்க்க முடியுது. அந்த ஓட்டை வழியா தெரியிற நட்சத்திரங்களை வானம் கொடுத்த முத்துகளா பார்க்கறாரு கவிஞர்.
சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இங்க நாம என்ன பார்க்க போறோம்னா, தேசங்கிற பெரிய விஷயத்தையும் தனி மனுஷனோட சின்ன உலகத்தையும் ஒன்னா இணைக்க போறோம். இதுல மொழிக்கும் செயலுக்கும் என்ன பங்கு இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ மூவா ஐயாவோட அறிவுரைக்கு வருவோம். அவர் அன்னைக்கு இளைஞர்களுக்கு சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கும் நூத்துக்கு நூறு உண்மை. என்னன்னா, மேடையில பேசுறது ஒண்ணு, வாழ்க்கையில நடக்கிறது ஒன்னா இருக்கக்கூடாது. நம்ம செயல்ல காட்டாத எதுவுமே வெறும் காத்துல பறக்கிற வார்த்தைகள் தான்.
இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். அதாவது நல்லது பண்றவங்களுக்கு அதை காப்பாத்திக்கிற அளவுக்கு வலிமை வேணும். இல்லனா அந்த நன்மையை அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி கெட்ட நோக்கத்தோட இருக்கிற வலிமை உலகத்தையே அழிச்சிடும். இந்த பேலன்ஸ் இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆனா ஒரு நிமிஷம், நம்ம பேசிட்டு இருக்கிற மொழி பத்தியே ஒரு கேள்வி வந்தா, நம்மளோட ஒரு பழம்பெரும் நூலை பத்தி ஒரு கவிஞர் ஒரு ஆச்சரியமான கேள்வியை கேட்டாரு. அது என்னன்னு பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நம்ம எல்லாருக்கும் திருக்குறள் தெரியும் இல்லையா? அதுல இருக்கிற ஒவ்வொரு குறளும் சரியா ஏழு வார்த்தை, அதாவது ஏழு சீர்ல இருக்கும். இதுதான் அதோட இலக்கணம். இத மாத்தவே முடியாது.
இப்போதான் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன் ஏழு சீர் தான் இருக்கணும்? அந்த எட்டாவது சீர் எங்க போச்சு? யோசிச்சு பாத்தீங்களா? அந்த காணாம போன எட்டாவது சீருக்கு அவர் சொல்ற காரணங்களை கேட்டா உங்களுக்கு சிரிப்பு வரும். இசை தேவதை கோச்சுக்கிட்டு போயிட்டாளா, இல்ல வானவேல ஒரு கலர் குறைஞ்சிடுச்சா, இப்படி எல்லாம் அவர் கேக்குறாரு. ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் இருக்கு.
அப்போ உண்மையிலே அந்த எட்டாவது சீர் என்ன? அது ஒரு வார்த்தையே இல்ல, அதுதான் செயல். ஆமாங்க, நாம செய்யற வேலை தான் அந்த எட்டாவது சீர். கவிதைக்கு உயிர் கொடுக்கறதே அந்த செயல்தான். சொல்லப்போனா நீங்களும் நானும் தான் அந்த எட்டாவது சீர்.
சரி, இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஆனா உங்களுக்கு ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். குறளுக்கு எட்டாவது சீர் செயல்தான் அப்படின்னா, நீங்க எழுத போற அந்த எழுதப்படாத வரி எது? வார்த்தைகளை தாண்டி உங்க செயல் என்னவா இருக்க போகுது?